Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேம் செவன் தான். ஸோ ஜிக்ஸாக் ஸ்டிச்சை தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஜிக்ஸாக் ஸ்டிச் கிளாஸ் போட்டிருப்பேன். ஸோ அது வந்து டால் அடிக்கிற மாதிரி இருக்குது லைட்டு. ஸோ அதனால் நான் அகைன் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு இதில் வந்து கிளியராக தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச் போகிற மாதிரி ஸ்வீயிங் த்ரெட்டில் not போட்டு நீடில் நம்பர் ஃபோர்டீன் எடுத்திருக்கேன். ஸோ ஃபோர்டீன் எடுத்துகிட்டு செயின் வந்து கொஞ்சம் லென்த்தாக கொண்டு போகிறேன். ஸோ லென்த்தாக கொண்டு போயிட்டு அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் போடுறேன். திருப்பி அகைன் செயின் வந்து லென்த்தாக கொண்டு போயிட்டு அதுக்கு பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச்சு, திருப்பியும் செயின் லென்த்தாக கொண்டு போகிறேன். அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச்சு. ஸோ நீங்கள் எந்த டைரக்ஷனில் திருப்புறீங்களோ அந்த டைரக்ஷனில் தான் உங்களுக்கு துளிப்புன்ற பிராண்ட் வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் இப்படி ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் ஜிக்ஸாக் ஸ்டிச்சு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு இதில் கிளியராக தெரியும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு அகைன் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸோ இங்கேருந்து ஒரு லாங் செயின் ஸ்டிச் கொண்டு போகிறீங்க, இங்கே ஒரு லாக் போடுறீங்க, திருப்பியும் இங்கேருந்து ஒரு லாங் செயின் ஸ்டிச் வரீங்க, குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போடுறீங்க, அதான் லாக் ஸ்டிச்சு. ஸோ திருப்பியும் இங்கே ஒரு லாங் செயின் ஸ்டிச்சு, குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச்சு, இங்கேயும் அதே மாதிரி பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ தான் ஜிக்ஸாக் ஸ்டிச்சு. இது வந்து எதில் யூஸ் பண்ணுவோம்னா நம்ம பைப்பிங் த்ரெட்டு போடுவோம் இல்லையா, ஸோ எம்போஸ்டு ஒர்க்கு. அப்போ அந்த பைப்பிங் த்ரெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ செயின் ஸ்டிச்சை பேஸ் பண்ணியே தான் நிறைய ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் செயின் ஸ்டிச்சை வந்து ஃபஸ்ட்டு மெயினாக கற்றுக்கினீங்கனாவே ஆரி ஒர்க் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரியலைனாலும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அதே மாதிரி ஆரியில் யாருன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.